இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலம், அதுவும் கம்மி விலையுள்ள நிலம் தாங்க பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிலத்தினுடைய முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. திண்டுக்கல்ல வத்தலக்குண்டு போகிற வழியில் மொத்தம் அஞ்சு ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. இந்த நிலத்துல போர் போரும் இருக்குங்க. நல்ல நல்ல ஏரியா தாங்க. தண்ணி வளமிக்க ஏரியா கூட ஏரியாங்க. நீங்கள் விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க, இல்லை வாங்கி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அருமையான நிலம் தாங்க விலைக்கு வந்திருக்கு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. நிலத்துக்கு போகிறதுக்கு மண் ரோடு முப்பது அடி பாதை தெளிவாக டாக்குமெண்ட்டில் இருக்குங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. இந்த நிலத்தோட விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக அஞ்சு ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. அப்படின்னா அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தமாக அறுபது அறுபது லட்ச ரூபா ஆகுங்க. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க, விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.